கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசுவுக்கு நீ வேண்டும் என்கிற தலைப்பிலே ஆவியானவர் இன்றோடு கூட நமக்கு இடைபடுவாராக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு சொல்கிற காரியம் என்றால், இன்றைக்கு அநேகர் சோர்ந்து போன நிலைமையில ஆவிக்குரிய வாழ்க்கையில இனிமே அவ்வளவுதான், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையே அவ்வளவுதான்னு நம்முடைய முழங்கால்கள் பிசங்கி போய் முடங்கி போய் கிடக்கின்றன. ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறார். ஏதோ ஒரு சூழ்நிலையினாலே அல்லது நடந்த சம்பவத்தினாலே அல்லது உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை விட்டு பின் வாங்கி போனதுனாலே உங்க ஆவி முறிந்து போயிருக்கிறது. அதனால சோர்வு, அதனால எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியல. முன்னாடி இருந்தது போல ஜெபம், வேதம் வாசிப்பு இது எல்லாமே எனக்கு கிடையாது. சில ஊழியர்கள் கூட அப்படி இன்றைக்கு இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ நல்ல ஊழியம் செய்தவங்க சோர்ந்து போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், மகனே மகளே, உனக்காக நான் கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி அடிக்கப்பட்டிருக்கிறேன். நீ பின்வாங்கி போனாய் உண்மைதான், நீ கர்த்தரை விட்டு தூரம் போனாய் உண்மைதான். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிற ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தராரு. முதலாவது நீங்கள் செய்த பாவம் அல்லது பின்வாங்கி போன நிலைமைய ஆண்டவரிடத்துல உண்மையா வந்து, அப்பா நான் உங்களுக்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டு தேவனுடைய சமூகத்துல இனிமே நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரேன்னு ஒத்துக்கொண்டு அவரிடத்துல பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையவே மாட்டான், ஆனால் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். நமக்கு ரெண்டாவது பகுதி தான் ரொம்ப முக்கியம். வாழ்வடைய மாட்டான் வேண்டாம், ஆனா அறிக்கை செய்து விட்டு விடும் போது ஆண்டவரே நான் விட்டு விடுகிறேன். ஆனா இதோட நிக்கல. இன்னைக்கு ஆவியானவர் சொல்லுகிற சத்தியம் என்ன தெரியுமா? நீங்க தேவனுடைய சமூகத்துல வந்து நீங்க அப்படி ஒப்புரவாகும் போது அடிக்கடி விழுந்து விழுந்து போகிறேன். அநேகருடைய நிலைமை அதுதான். அதனாலதான் நம்முடைய காரியங்கள் எல்லாமே மிகவும் சோர்வுக்குள்ளாக போயிடுறது. என்ன இது, நான் திரும்ப வாரேன் ஜெபிக்கிறேன், திரும்ப பாவத்துல விழுந்துடுறேன். ஆனா இன்னைக்கு ஆவியான ஒரு ரகசியத்தை சொல்லித்தர்றாரு. என்னன்னா, உங்களை நீங்கள் ஆண்டவருக்கு ஜீவ பலியா ஒப்பு கொடுத்த பிறகு நீங்க என்ன பண்ணுங்க, ஒருவேளை உங்களுக்கு நீங்க சோர்ந்து போயிட்டீங்க. அந்த 51ஆம் சங்கீதத்திலே தாவீதினுடைய காரியத்தை பாருங்க. விழுந்து போயிட்டார். ஒரு பாவத்தின் நிமித்தம் பிசாசு அவனை படுகுழியிலே தள்ளிவிட்டார். தாவீதை தள்ளிவிட்டான். ஆனா அந்த இடத்துல தாவீதை நீங்க பாத்தீங்கன்னா, அவர் முதல்ல பாவ மன்னிப்பை செஞ்சுட்டு ஒரு அருமையான ஒரு காரியத்தை செய்யறாரு. அதைத்தான் இன்னைக்கு நம்ம செய்யாம போயிடுறோம், திரும்ப நம்ம பாவத்துக்குள்ள போயிடுறோம். முதலாவது ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்க. பாவம் முதலாவது சரீரத்துக்கு வரும், அது ஆத்துமாவை மரணம் அடைய செய்யும், ஆவியை முறிந்து போக செய்யும். அதனாலதான் நம்ம தள்ளப்பட்ட நிலைமையில, நொறுங்குண்ட நிலைமையில, எந்த ஒரு விதமான ஆவிக்குரிய காரியத்திலையும் நம்ம பிடிபடாம இருக்கிறோம், பிடி கொடுக்காம இருக்கிறோம். ஆனா ஆவியானவர் ரிவர்ஸ்ல செய்வார். ஆவியை முதலாவது தொடுவாரு, அப்புறம் ஆத்மா உயிரடையும், உங்க சரீரம் பாவத்திலிருந்து விடுதலை ஆகும். இதைத்தான் ரோமர்ல பவுல் அழகா சொல்லியிருக்காரு. அந்த 51ஆம் சங்கீதத்தை பார்த்தீங்கன்னா, அதை அறிக்கையிட்டு வரும்போது 10ஆம் வசனத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு தாவீது. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என்னிலே புதுப்பியும்.
புதுப்பியும், உம்முடைய பரிசுத்தாவியை இடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதையும். இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்துல வருகிற உங்களுக்கு எனக்கு அநேக வாலிப சகோதரர்கள் சகோதரிகள், ஏன் பெரியவங்க கூட இன்றைக்கு படுகிறது, நான் பாவம் செய்கிறேன், அடிக்கடி பாவத்தின் அது பொல்லாத உலகம். நம்ம சரீரத்துல பாவத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனாலதான் நிறைய பிரச்சனை. நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை செய்யவே மாட்டேன்றோம். ஆனா ஆண்டவர் அதை எச்சரிக்கிறதும் இன்றைக்கு இல்லாம ஒரு ரகசியத்தையும் சொல்லித்தராரு. மகனே மகளே, அடிக்கடி நீங்க விழுந்து போறீங்களே, இன்றைக்கு ஆவியானவர் சொல்றாரு, பாவத்தை அறிக்கையிட்டுட்டு அவரிடத்துல ஒரு பரிபூர்ண விடுதலை சமாதானத்தை பெற்றுக்கொண்டு அப்படியே போயிடுறோம். நம்ம எந்திரிச்சு போயிடுறோம், எனக்கு பாவம். ஆனா இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஒப்பு கொடுத்து ஆண்டவரத்துல வந்தோடனே ஒரு சந்தோஷம் வரும், அதோட சரியா போச்சுன்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் நிலைமையை நிறைய பேர் விட்டுறோம். நீங்க தேவனுடைய சமூகத்துல போய் அபிஷேகத்துல நிறைஞ்சு ஜெபம் பண்ணுங்க. குற்ற உணர்வை பிசாசு கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். ஆனா நீங்க அறிக்கையிட்டு வெளியில வந்தது பிறகு குற்ற உணர்வை நினைக்காதீங்க. இன்னும் திரும்ப நீங்க அதை செய்ய போறது கிடையாது. அப்போ தேவனுடைய சமூகத்துல அபிஷேகத்துல நிரம்பி அந்நிய பாஷையை பேசி நீங்க அதிகமா ஜெபம் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஆவியில ஒரு பலன் வரும். ஆவிக்குரிய மனுஷன்ல பலனடைய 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 ஆத்துமாவுல தேவன் வசனத்தை கொண்டு பேச ஆரம்பிப்பார். தேவன் வசனத்தை கொண்டு பேச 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 என்ன ஆகும் தெரியுமா? உங்களுடைய சரீரம் பரிசுத்தமும் தேவனுக்கு உகந்த பலியாய் மாறிடும். இதுதான் ரகசியம். நம்ம என்ன பண்றோம்? அப்படியே பாவத்துல இருந்து ஆண்டவரத்துல விடுதலை அடைஞ்ச உடனே என்ன பண்றோம்? ஒரு சந்தோஷத்துல அப்படியே ஒரு ரெண்டு பாட்டை பாடிட்டு அப்புறம் வந்து தினந்தோறும் வேத வசனங்களை அப்படியே வாசித்துட்டு திரும்ப ஒரு சூழ்நிலை வரும்போது அப்படியே நம்ம விழுந்து போயிடுறோம். இல்லை, நீங்க தேவனுடைய சமூகத்துல வந்து பாவத்துல இருந்து விடுதலையான பிறகு அபிஷேகத்துல நிறைஞ்சு உள்ளான மனிதனை பலப்படுத்துங்க. அப்பதான் திரும்ப அந்த பாவத்துல விழாம இருப்பீங்க. அந்த பாவம் உள்ளான மனுஷன்ல ஜெபித்து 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 ஆவிக்கு ரொம்ப தேவை பரிசுத்தாவியானவர். அதுக்கு தான் அந்த புதிய ஏற்பாட்டுல அவர் கொடுக்கப்பட்டார். உங்க ஆவியில பரிசுத்தாவியானவரை நீங்க துதிக்க துதிக்க துதிக்க, அதனாலதான் தாவீது சொல்றார், சுத்து பரிசுத்தாவியிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளா, என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதையும். அப்ப இதுதான் ரகசியம், இதுதான் ரகசியம். நீங்க பாவத்திலிருந்து விடுதலை அடைந்த பின்பு, அது விடுதலைன்னா உங்களுக்கு மன்னிப்பு கிடைத்த பின்பு ஆண்டவருடைய சமூகத்துல வந்து முதலாவது அபிஷேகத்துல நிரம்பி ஜெபிங்க. ஜெபித்ததுக்கு பின் வேதத்தை வாசிங்க. வேதத்தை வாசிச்சது பின் உங்களுடைய சரீரத்துல நீங்க மாற்றத்தை காண்பீங்க. உங்களுக்கு பழைய பாவம் கசப்பாய் தோன்றும். இதை நம்ம செய்ய மறந்துடுறோம். இதை நம்ம செய்ய மறந்ததுனாலதான் பின்வாங்கி போகிறோம், சோர்ந்து போகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் பேசுறார், அன்பு சகோதரனே சகோதரி, நீ ஆண்டவருக்கு தேவை, என் இயேசுவுக்கு நீ தேவை. அதனால நீ எழுந்து வா. அடிக்கடி விழுந்து விழுந்து போகிற நிலைமைக்குள்ள போகாத, நீ போ, இனி பாவம் செய்யாதே. அப்போ சரீரத்தை ஆவியில நம்ம நிறைஞ்சி, ஆவியில நம்ம காலையில எழுந்து துதித்து அவருடைய பிரசன்னத்துக்குள்ள வரும்போது வேத வசனம் நமக்குள்ளாக விதைக்கப்படும். நல்ல நிலத்துல விதைக்கப்படும். அந்த விதைக்கப்பட்ட வசனம் தான் உங்களையும் என்னையும் காக்கும்.
நீ அந்த மாதிரியான காரியங்களை பார்க்காத, இந்த மாதிரி காரியங்களை செய்யாத, இந்த மாதிரி பேசாத, இது எல்லாவற்றையும் அந்த இருதயத்துக்குள்ள இருக்கிற வசனத்தை கொண்டு ஆவியானவர் பேசுவார். அதனால அதிகமா அந்நிய பாஷையிலையும் ஜெபத்திலையும் ஆவியிலையும் காலையில நிரம்பிட்டு வேத வசனத்தை வாசித்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சரீரத்தின் செய்கை மாற ஆரம்பிக்கும். எல்லாமே மாறிடும். உங்களுக்கு சோம்பேறித்தனம் போயிடும், எல்லா பொல்லாத காரியங்களும் உங்களை விட்டு போயிடும். உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் பரலோக தகப்பன், இதை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் உம்முடைய புதிதான ஆவியை வைங்க. பாவத்தை செஞ்சுட்டு ஆண்டவரே அதை நிமித்தம் குற்றப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி இன்றைக்கு அறிக்கையிடும் போதே உம்முடைய புதிய அபிஷேகத்தினால நிரப்புங்க. ஏன்னா இவங்க எழுப்புதலுக்கு தேவை. இன்றையிலிருந்து அவங்க இனிமே காலையில எழும்பி ஆண்டவரே அபிஷேகத்துல நிரம்பி வேதவசனத்தை வாசித்து கர்த்தருக்காய் ஓட தீர்மானித்திருக்கிறாங்க. இவங்க மேல ஒரு புதிய அபிஷேகம் வந்து இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.